இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அதாவது சில விஷயங்களை காட்சிகளின் மூலமாக நம்ம ரொம்ப அழகா தெளிவுபடுத்திடலாம். குட்டி பிள்ளைங்க இருபது பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஸ்நாக்ஸை கொண்டு வந்து கொடுக்குறோம். நம்ம எவ்வளவு சொல்றோம், மிட்டாய் கொடுக்குறோம்னு கூப்பிடுவான், நீ போயிடாத, திருடன் உன்னை புடிச்சிட்டு போயிருவான். நான் சின்ன பிள்ளையா இருந்து, எங்க பாட்டி சின்ன பிள்ளையா இருக்கப்பல இருந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இதை இவ்வளவு அழகாக காட்சிப்படுத்த முடியுமா அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப சின்ன பிள்ளைகளை உட்கார்ந்து வச்சுட்டு முகமூடி போட்டுக்கிட்டு கபருக்குள்ள கொண்டு வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப கொடுத்து ஒரு பிள்ளை வாங்கணும்னா அப்படியே தூக்கிட்டு போயாச்சு, கதற கதற. அப்ப மற்ற பிள்ளைகள்லாம் பார்த்து பயந்துகிட்டு அடுத்தடுத்து கொடுக்கும்போது யாரும் வாங்க மாட்டேங்குது பாத்தீங்களா? வாழ்க்கையும் இப்படித்தான். நமக்கு வரும்போதுதான் அந்த பிரச்சனை தெரியும், நம்ம கண்ணு முன்னாடி நடக்கும்போது அந்த பிரச்சனையுடைய தீவிரம் தெரியும். இது one of the teaching technique and methodology அப்படின்னு ஒரு பக்கம் நீங்க பார்த்தாலும் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்க, உங்களோடையும் என்னோடையும் பொருத்தி பாருங்க. நமக்குன்னு நம்ம கண் முன்னாடி நம்ம கையில வந்தாதான் நோயோட வலி தெரியும், நம்ம கையில வந்தாதான் வறுமையுடைய வலி தெரியும், நம்ம கையில வந்தாதான் மரணத்தினுடைய வலி தெரியும். அடுத்தவங்களுக்குன்னு வரும்போது அது நம்மள அவ்வளவு பாதிக்கிறது இல்ல. பாதிக்கணும். அப்படி பாதித்தால் நாம் மறுமையின் வெற்றியாளராக முடியும். இன்ஷா அல்லாஹ்.